வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, திருப்பூர் பின்னலாடை உள்நாட்டு வர்த்தகம், ஏற்றுமதி வர்த்தகம் வேகம் எடுத்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல சூழ்நிலையில் கடந்த 2-3 ஆண்டுகளாக இருந்த மந்த நிலைகள் எல்லாம் மாறி தொழில்துறை ஒரு வளர்ச்சி பாதையிலே பயணித்து கொண்டிருக்கிறது. நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிற இந்த வேளையில் திருப்பூர் ஏற்றுமதியாளர்களில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக JAYAVEL IMPEX என்ற ஏற்றுமதி நிறுவனத்தை தன்னுடைய சொந்த முயற்சியினால் தொடங்கி 30 ஆண்டுகளுக்கு மேலாக சாதித்து கொண்டிருப்பவர் தான் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு தங்கவேல் அவர்கள். அவர்களுடைய நிறுவனத்தில் தான் நாம் இப்போது அமர்ந்திருக்கிறோம். அவருடைய 30 ஆண்டு கால அனுபவம், அவர் ஏற்றுமதியாளராக மட்டுமல்லாமல் சமூக சேவையிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மிகச்சிறந்த அடையாளமாக திகழ்கிறவர். தற்போதைய தொழில் சூழல்கள் குறித்து அறிந்து கொள்ளவும், எதிர்காலம் இந்த டெக்ஸ்டைல் பின்னலாடை தொழில்துறைக்கு எப்படி இருக்கும் என்கின்ற அனுபவங்களை எல்லாம் நீங்கள் எங்களது சேனலிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தற்போது அண்ணன் முன்னாடி நம்ம இருக்கிறோம். வாங்க, தங்கவேல் அண்ணன்ட்ட பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அண்ணா.
மிக்க மகிழ்ச்சிண்ணா.
மிக்க மகிழ்ச்சி.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய தொழில் அனுபவங்களையும் சமூக அனுபவங்களையும் வாழ்க்கை அனுபவங்களையும் நிச்சயமாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்று நேரம் ஒதுக்கியமைக்கு நன்றி அண்ணா. சொல்லுங்கண்ணா, உங்களுடைய இந்த தொழில் பயணம் எப்போது தொடங்கினீர்கள்? எந்த வயதிலே இந்த டெக்ஸ்டைல் தொழிலை தேர்ந்தெடுத்து வந்தீர்கள்? உங்களுடைய சொந்த ஊர், தாய் தந்தை எல்லாத்தையுமே நம்ம வந்து நேயர்களுக்காக நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மிக்க நன்றிங்கண்ணா. முதல்ல முத்துக்குமார் அண்ணன் வந்து நீங்களும் வந்து நாங்கள் எப்படி இந்த துறையில் வந்து சிறு வயதிலிருந்தே ஒவ்வொருத்தருமே வந்து இந்த தொழில் துறையில் முன்னுக்கு வரணும், கடுமையான உழைப்பில் முன்னுக்கு வரவனுடைய திருப்பூரினுடைய ஸ்டைல்னே சொல்லலாம். அந்த கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது திருப்பூரினுடைய தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தில் நீங்களும் இணைஞ்சு ஒவ்வொரு சற்றேறக்குறைய வளர்ந்த அநேக முதலாளிகளையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த ஈடுபாட்டோடு வந்து இந்த திருப்பூருக்காக உழைத்து கொண்டிருக்கிற அதில் ஒருவனாக என்னையும் மதித்து நேரம் கேட்டு எனக்காக என்னுடைய நிறுவனத்திற்காக நேரடியாக வந்தமைக்கு முதல்ல உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி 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 அண்ணா.
நீங்கள் சொல்கிற மாதிரியும் அதே மாதிரி திருப்பூரினுடைய அநேக முதலாளிகள் மாதிரி தான் நம்மளும் ஒரு உடுக்கம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு உடுமலைக்கு அருகில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து ஒரு தாக்கத்தை நோக்கி கொஞ்சம் தூரம் படித்தோம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு சின்ன தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாக்கம் மனசுக்குள்ளே வந்ததுனால முதல்ல கோவைக்கு பயணித்தோம், இண்டஸ்ட்ரியல் இதில் டெவலப் ஆகலான்ட்டு. பட் அதுவும் பத்தலை அப்படிங்கிறதுல அடுத்தது வந்து நான் திருப்பூர் வந்தேன். திருப்பூர் வந்ததுக்கு முக்கிய காரணம் என்னுடைய மாமா துரைமுருகன் அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ பல்லடம். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து சிறு வயதிலே நான் அம்மா அப்பா இல்லை, இறந்துட்டோம்.
ம்.
அதில் வந்து என்னுடைய சித்தப்பா தான் நல்லா எடுத்து வளர்த்துனார். நாங்கள் அண்ணன் தம்பி 2 பேர். எங்களை வந்து அவர் வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக தான் எடுத்து வளர்த்துனார். அதையும் ஏற்றுக்கிட்டு எங்களுடைய அண்ணி அண்ணா அனைவருமே வந்து மிக சிறந்த ஒத்துழைப்பு கொடுத்து அனைவரும் ஒரே குடும்பம். இன்றைக்கி வரையிலுமே வந்து ஒரு இந்த பேட்டியின் மூலயமா தான் நிறைய பேர்த்து எங்கள் அண்ணன் அப்படிங்கிறது கூட பிறக்காத அண்ணன் அப்படிங்கிறது தெரியும்.
அருமை அருமை அண்ணா.
அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துட்டுருக்குறோம். அப்பேற்பட்ட ஒரு இதில் வந்து நம்ம திருப்பூர் வந்து சேர்ந்தோமுங்க. திருப்பூர் வந்து சேர்ந்து ஒரு ஒரு தொழிலாளியாக வந்து ஒரு நிறுவனத்தில் சேர்றோம். அந்த நிறுவனத்தினுடைய அதிபர் மதிப்பிற்குரிய ஓகே டெக்ஸ்டைல்ஸ் கந்தசாமி அண்ணன். அவர் வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாது. வந்து பார்த்ததுனாலே எல்லாமே உதயமூர்த்தியினுடைய ஒரு ரசிகர். உன்னால் முடியும் தம்பின்னு சொல்லி எழுதி இந்த வாசகங்களை எல்லாம் அந்த உன்னால் முடியும் தம்பி தான் இன்றைக்கி வரையில் ஒரு தைரியமான ஆளாகவும் அவருடைய அந்த சமூக பார்வைகளை தான்
நீங்கள் வந்து சேர்ந்ததே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு ஐயாட்ட வந்து சேர்ந்துட்டீங்க. ஓகே டெக்ஸ் கந்தசாமி அண்ணன்ட்ட சேர்ந்துட்டீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. அதில் வந்து அது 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 வந்து இயற்கையினுடைய அமைப்புன்னு சொல்லலாம்.
அதான் அதான் அதான்.
அது வந்து அப்படி கொண்டுட்டு வந்து சேர்த்துது நம்மளைய.
ஆ ஆ ம்.
ஏன்னா அவருமே வந்து இயற்கையின்பால் எவ்வளவு ஒரு சமூகத்தின்பால் எப்படி ஒரு அன்பு செலுத்துவார், அதே மாதிரி இயற்கைக்காக எவ்வளோ பாடுபடுவார் அப்படிங்கிறது தெரியும். அதே வழியில் நம்ம இப்போ பயணிச்சிட்ருக்கிறோம்.
அதுதான் இப்போதைய
கோயம்புத்தூர் போகிறீங்க. கோயம்புத்தூரில் போய் ஒரு தொழிலை வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. எப்போ வந்து டெக்ஸ்டைல் தொழில்துறைக்கு எப்போ வர்றீங்க?
டெக்ஸ்டைல் தொழில்துறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூரில் ஒரு 3 வருஷம் இருக்கிறோமுங்க.
ம்.
கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம ஏதோ ஒரு தொழில்.
எந்த வயது அப்போது உங்களுக்கு? எந்த வயது?
அப்போ வயசு ஒரு 19.
19 வயதிலேயே நீங்கள் வந்து தொழில் அமைப்புக்குள்ளே வர்றீங்க. நீங்கள் தொழிலை கற்றுக்கிறதுக்கு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாம். அப்புறம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் நம்ம வந்து தொழிலை மோட்டார் வைண்டிங் தான் கற்றுக்கிட்டோம். அந்த மோட்டார் வைண்டிங் வந்து நம்ம கிராமத்திலேயே ஆரம்பித்து நம்ம ஒரு தொழிலதிபராக இருக்கணும். அது எங்கேயோ இங்கேயோ அங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். ஆனால் அங்கே நம்மளுடைய நோக்கம் வந்து நிறைவேறலை. காரணம் வந்து ஒரு சின்ன தொழில் அதிபராக தான் இருக்கும் போல் இருக்குது, நம்ம அதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கையில் தான் வந்து மாமா வர்றாரு.
ம். ம்.
மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்கையில் தான்
சொந்த தாய் மாமானா? தாய் மாமாவா? மாமா?
இல்லை, மாமா அப்படின்னா வந்து நம்ம அண்ணனுக்கு பொண்ணு, அவருடைய சிஸ்டரை கட்டிக்கிறது, துரைமுருகன் சிஸ்டரை.
ஆ. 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 ம்.
அதனால் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கையில் சரி தம்பி இந்த மாதிரி திருப்பூரில் இருக்கிறார் அண்ணன் இருக்கிறாரு, நாங்கள்லாம் ஒரே இயக்கத்தில் இருக்கிறோம், மக்கள் சக்தி இயக்கத்துலேன்ட்டு அதில் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதிலிருந்து தான் ஒரு அப்படியே படிப்படியான முன்னேற்றங்கள் மெல்ல வந்து 4 பேர் சேர்ந்து கம்பெனி ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அது இருக்க இருக்க நாளடைவில் எல்லாம் வர மாதிரி அப்புறம் பார்ட்னர்ஸ் எல்லாம் கம்மியாகி இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் இம்பெக்ஸு.
தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஜெயவேல் இம்பெக்ஸை தொடங்கி நடத்துகிறீங்க. தாய் தந்தையரை பற்றி சொல்லுங்கள். அப்பா பேர் சொல்லுங்கள், அம்மா பேர் சொல்லுங்கள், உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அதை பற்றி சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள், உங்களுடைய துணைவியார், உங்களுடைய குடும்ப அமைப்பை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம். நான் வந்துங்க அம்மா அப்பா வந்து சிறு வயதிலேயே இழந்தது தான்.
தவறிட்டாங்கன்னு முன்னாடியே சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி அவிய அப்பா பேர் வந்து பழனிசாமி கவுண்டர், அம்மா வந்து லக்ஷ்மாத்தாள் அப்படின்ட்டுங்க.
ம்.
அம்மாவோடைய இது ஒரு சில கருத்துக்கள் எல்லாம் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, அது நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு நல்லா நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க. அம்மாவுடைய அறிவுரைகள் வந்து இன்றைக்கி வரையில் எனக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கடுத்தது நான் வந்து இங்கே திருப்பூரில் செட்டில் ஆகிறேன். திருப்பூருக்கு வந்த பின்னாடி தான் திருமணம் ஆகுது. திருப்பூர் பொண்ணையை தான் கல்யாணம் வைக்கிறேன். அப்போ திருப்பூரில் வந்து நம்ம ஒரு பெரிய பேஸ் கிடையாது, நம்ம வந்து இருக்கிறோம். அப்படிங்கில வந்து நம்மளுடைய மைத்தனர் தான் பூபதி, எம்பையர் டெக்ஸ்டைல்ஸு. அவிய வீட்டில் தான் நான் பொண்ணு கட்டி அவிய வீட்லேயே இருக்கிறேன். ஸோ வீட்டோட ஆமாம், இப்போ ஆமாம், அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும்.
அவரும் ஒரு பெரிய தொழில் அதிபர் தானே உங்கள் மைத்துனர்.
அதில் வந்து மாமியார் மாமனாரை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்பா அம்மாவை விட ஒரு படி மேலே. அதே மாதிரி மைத்துனர் வந்து நமக்கு வந்து ஒரு உடன்பிறந்தவா தம்பியை விட அதிக இது பாசம். அங்கே என்னென்னா ஒரு பாசத்துக்கு வந்து குறைவே இல்லாத ஒரு இடமா போச்சு. அதே மாதிரி உடன் பிறந்த தம்பி ஒருத்தர் இருக்கிறான். அவனும் வந்து விவசாயத்தில் அப்படியே செட்டில் ஆகிருக்கிறானுங்க. ஸோ மனைவியினுடைய ஊக்கமெல்லாம் வந்து எதுவுமே வந்து தைரியமாக செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய இதுதான். நம்மளுடைய எண்ணங்கள் அப்படி இருந்தாலும் கூட குடும்பத்தினுடைய ஊக்கங்கள் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான்.
எந்தெந்த நாடுகளுக்கு JAYAVEL IMPEX மூலமாக ஏற்றுமதி ஆயத்த ஆடைகளை ஏற்றுமதி பண்ணுறீங்க?
இப்போ நம்ம வந்து அமெரிக்கா, ஐரோப்பியா எல்லா நாடுகளுக்கும் போதுங்கன்னா அமெரிக்காவில் அதிகபட்சம் அனுப்புகிறோம்.
ம் ம் ம்.
ஐரோப்பாவில் வந்து உங்களுக்கு ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து அந்த மாதிரி நாட்டுக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். மேஜர் இதுதான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க.
படிப்படியாக ஒரு கோவையை நோக்கி பயணித்த நீங்கள் திருப்பூர் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியாளராக உயர்வதற்கு கடைபிடித்த வழிமுறைகள் என்ன? முதல்ல எதில் எந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு அனுபவத்தை கற்றுக்கொள்ளுகிறீர்கள்? அதை எப்படி முழுவதுமாக உள்வாங்கி ஏற்றுமதியாளராக உயர்ந்தீர்கள்?
இதில் வந்து என்னங்கன்னாங்கன்னா ஒரு நோக்கம்தான். நீங்கள் வந்து மெயினாக வந்து ஒவ்வொரு இன்றைய இளைஞர்களுக்கும் கூட அதை சொல்ல வரலாம்.
ம் ம்
உங்களுடைய நோக்கங்களை பெருசாக வச்சுக்கோங்க.
ம்
ஃபஸ்ட்டு முதல்ல வந்து நம்ம நோக்கங்களில் பெருசாக வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அதைய ரீச் பண்ணுறதுக்கு நீங்களே தடம் தொலைவுவீங்க.
ம்.
நீங்களே அதுக்குண்டான இடங்களை வந்து தேடுறக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது அதில் வந்து மேக்ஸிமம் தோல்வியே அடைய மாட்டீங்க. நீங்கள் சின்ன தடங்கள் வந்துகிட்டே இருக்கும், ஆனால் அதில் வந்து தோல்வி அடைய மாட்டீங்க. நம்ம வந்து கோயம்புத்தூர் தான் போகிறோம், இப்போ இண்டஸ்ட்ரியல் இதில் தான் இருக்கிறோம், மோட்டார் வைண்டிங்கில் கற்றுக்கிறோம், ஊரில் போய் ஆரம்பிக்கிறோம். அதெல்லாம் பத்தில் பத்தில் பத்துலேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
அடுத்தடுத்த இலக்கை நோக்கி போகிறீங்க நீங்கள். ம்.
நம்மளுடைய இது வந்து உயரம் வந்து இது அல்ல, நம்மளுடைய நோக்கங்கள் வந்து நிறைவேறலை, இன்னும் கொஞ்சம் போகணும், இன்னும் கொஞ்சம் போகணும் அப்படிங்கிறத வந்து அந்த மனசுக்குள்ளே அந்த உந்துதல் இருந்துகிட்டே இருந்துன்னு வைங்களேன்.
இன்னும் இருக்குது.
அந்த நோக்கம்தான்.
அப்போ நீங்கள் படிப்படியாக அந்த அனுபவங்களை
அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு மனசு தேடிட்டே இருக்குது. நாம் அப்படியே வந்து அதில் வந்துடுறோம்னு வச்சுக்கங்களேன்.
JAYAVEL IMPEX ஒரே மாதிரியான ஒரு நடுத்தர ஏற்றுமதி நிறுவனமாக படிப்படியாக வளர்வதற்கு நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன? பையர்களை எப்படி திருப்திப்படுத்துறீங்க? எப்படி இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் இதில் வந்து எப்படிலாம் நீங்கள் வந்து வழிமுறைகளை கடைபிடிக்கிறீர்கள்?
ஆமாங்கண்ணா. இதில் வந்து நம்ம இதில் வெளியே தெரியலன்னு வேணால் சொல்லலாம். நம்மளுக்கும் வந்து அடி இல்லாமல் இல்லை, நம்மளுக்கும் வந்து கீழே விழுகாமல் இல்லை, பையர் வந்து காணாமல் போகாமல் இல்லை.
எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து.
எல்லா நிகழ்ச்சிகளும் ஒவ்வொரு வியாபார நிறுவனத்துக்கும் நடந்தது, நம்மளுக்கும் நடந்திருக்குது.
ம்
அதாவது வந்து திடீர்னு நல்லா வந்துட்டு கீழே பேமெண்ட்டு ஒரு பையரே காணாமல் போயிடுறான்.
ம் ம்
பட் அந்த சமயத்தில் எல்லாமே வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் அருமையான ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, ஒரு ஒவ்வொரு வளரக்கூடிய ஒரு மனிதனுக்குமே வந்து பெரிய ஒரு அடி இருக்கத்தான் செய்யும். அது என்னுடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. நல்லா வந்து பாதி வீடு கட்டி ஒரு பாதி வீட்டில் காங்கிரீட் கூட போடாமல் நிற்கிது. அந்த சமயம் பார்த்து ஒரு பையர் பெரிய லாஸ் பண்ணிட்டான். பணமே இல்லை. அந்த சமயத்தில் வந்துங்க நம்ம ஊரில் பார்த்துங்கன்னாங்கன்னா ஒரு கை ஓசை அல்ல. திருப்பூரை பொறுத்தளவு வந்து எக்கச்சக்கமான பல கைகள் ஓசை. நெட்டிங்லேருந்து, டையிங்லேருந்து, பிரிண்டிங்லேருந்து, ப்ராசஸிங், காம்பேக்டிங், ஒவ்வொரு துறையிலையும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒத்துழைச்சி தான் வந்து கடைசியில் நம்ம அந்த ஷிப்மெண்ட் அனுப்புகிறோம்.
ஆமாம்,
அப்போ என்னங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பேமெண்ட் கொடுக்க வேண்டியது, சரிங்களா?
கொடுக்கணும். ஆமாம், நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அதை வந்து நம்ம செய்வோம்.
புரியுதுங்களா? இந்த சமயத்தில் தான் வந்துங்கன்னா நம்ம காப்பாற்றி அந்த பேர் எப்படி நம்மளுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறது அந்த இடத்துல தான் தெரிஞ்சது. இவ்வளவு பேருமே வந்து இதுக்காக வந்து நம்ம லாஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச பின்னாடி ஒருத்தரும் கூட நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்கலைங்க.
கொடுக்கல. எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஒருத்தர் நெருக்கடி கொடுக்கல.
ம்.
ஆனால் பார்த்துக்கலாங்க, எதுனாலும் அதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அத்தனை பேருமே ஒரு சின்ன நெருக்கடிங்க கூட இல்லாதனால மறுபடியும் நம்ம அது தொய்வடையாமல் மிக சிறப்பாக கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம செட்டில் பண்ண, அது வேறு விஷயம். ஆனால் நல்லா ஒத்துழைச்சாங்க, அதுக்கு உண்டான டைம் கொடுத்தாங்க.
ம். அதுக்கு வந்து அந்த ஒரு ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்கு அவங்க டைம் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்கண்ணா, நீங்கள் வியாபாரத்தினுடைய முக்கிய நோக்கமே வந்து நம்பிக்கை தானுங்க. நீங்கள் ஒரு சப்ளையராக இருந்தாலும் சரி, ஒரு சப்ளையர்கிட்ட வாங்கினவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தொழிலாளிகிட்டையாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலாளியே உங்களை நம்பணும். அந்த தொழிலாளியும் உங்களை நம்பணும். அதே மாதிரி பையரும் வாங்கக்கூடியவரும் நம்மளை நம்பணும். ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை அப்படிங்கிறது வந்துங்கன்னா தரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது.
அதுதான் வந்து JAYAVEL IMPEX வந்து தாங்கி பிடிக்குதுன்னு சொல்ல வரேன். மிக்க மகிழ்ச்சி. JAYAVEL IMPEX உங்களுடைய 30 ஆண்டு கால அனுபவத்தில் அன்றும் இன்றும் என்று பிரிக்க சொன்னால் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அன்றைய வாய்ப்புகள் அன்றைய வளர்ச்சி, இன்றைய வாய்ப்புகள் இன்றைய வளர்ச்சி.
இதில் வந்து இன்றைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குதுங்கண்ணா.
ம் ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தொழில் துறையில் வந்து தொழில் செய்யறது ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ம் ம்
தொழில் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ம்
அந்த ஆர்டர்ஸ் கிடைக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
சிரமமாக
காரணம் வந்து இன்றைய தகவல் தொழில்நுட்பம் வந்து அன்றைக்கு குறைவு, மிக மிக குறைவு. அப்புறம் அரசினுடைய சட்டத்திட்டங்களும் கொஞ்சம் கடுமையாக இருந்தது. நான் அன்றைக்கெல்லாம் வந்து கோட்டா சிஸ்டம் இருந்தது. இவ்வளவு தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டிருந்தோம். இன்றைய சூழ்நிலையில் வந்து அந்த இலக்கு வந்து ரொம்ப சுலபமாகி போச்சு. இப்போ எப்படிங்க ஒரு பயங்கரமான டிராஃபிக் இடத்த வந்து ஒரு சர்ருன்னு ஒரு மேம்பாலம் கட்டினா ஒரு 2 நிமிஷத்தில் கிடக்கலாம்.
ஒரு பாஸ் பண்ணிடலாம்.
அந்த மாதிரி வந்து ஒரு மிக சிறந்த தகவல் தொடர்புகள் எல்லாம் வந்துருச்சு. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் மைனஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து அந்த உழைக்கக்கூடிய இதுகள்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு. மற்றபடி இதில் ஒன்றும் பெரிய தவறு இல்லை, நல்ல முன்னேற்றம் தான். ஆனால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையை விட இன்றைக்கி வந்து நல்ல முன்னேற்றம் தான் தெரியுது. ரெண்டாக பிரித்து பார்த்தாலுமே வந்து அன்றைய கஷ்டங்களை விட இன்றைக்கி நல்லா ஓரளவுக்கு சுலபமாக தான் வேலைங்க போயிட்டுருக்கு.
நல்ல நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குதுன்னு சொல்லுவார்.
கண்டிப்பாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து இளைஞர்கள் எல்லாம் வந்து இன்னும் இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்து மிக சிறப்பாக செய்யலாம். அதில் ஒன்றும் எந்த விதமான மாற்றம்.
உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தினர் பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க? உங்களுடைய குடும்பத்தை பற்றி, உங்களுடைய துணைவியார், பிள்ளைகள், உங்கள் குடும்ப அமைப்பை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய குடும்ப அமைப்புனா வந்து எனக்கு மனைவி வந்து பக்கத்து வீடு தானுங்க. அதனால் வந்து டைம் ரொம்ப மிச்சமாகுதுன்னு சொல்லலாம். மாமனார் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரே வீதி தான் அப்படிங்கிறதுனால ரொம்ப சுலபமான ஒரு வேலை வந்து அந்த போயிட்டு வர வேலை போக்குவரத்தில் ரொம்ப பக்கம்.
போக்குவரத்துலாம் வந்து ரொம்ப ரொம்ப பக்கம்.
அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறம் எனக்கு 2 பொன் குழந்தைகள், 2 பேர்த்துக்குமே வந்து திருமணம் முடிச்சாச்சு.
திருமணம். மிக்க மகிழ்ச்சி. தொழிலில் ஒரு புறம் வந்து நீங்கள் வந்து ஈடுபட்டு கொண்டு வளர்ந்து கொண்டு இருந்தாலும், சமூக பார்வை எந்த ஒரு சேவையாக இருந்தாலும் தங்கவேலனே அங்கே வந்து இருப்பார். அவர் வந்து அவருடைய தன்னுடைய பங்களிப்பை வந்து வழங்குவார் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. மிகச்சிறந்த சமூக ஆர்வலர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கிறது. ஏன் ஒரு தொழிலதிபராக இருப்பவர் சமூகம் சார்ந்த தனது பங்களிப்பை வழங்க வேண்டும்? உங்களுடைய அனுபவம் என்ன? உங்களுடைய பார்வையில் அதை எப்படி செயல்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கையிலே வளமடைய முடியும்?
இது வந்துங்கன்னா நம்ம வளர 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 நம்மளுடைய சமூகமும் வளரணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான கருத்துங்கண்ணா. நம்ம மட்டுமே வளர்ந்து சமூகம் அப்படியே தேங்கி இருந்ததுன்னா அது வளர்ச்சியே அல்லங்க. அது வளர்ச்சியே அல்ல. அப்போ அப்படின்னா நீங்கள் வளரணும், உங்களை சார்ந்தவர்கள் வளரணும், அப்புறம் அந்த சமூகம் வளரணும். அப்படிங்கிற இதைய பிரித்து பார்க்கையில எந்தெந்த இடத்துல வந்து ஒரு வளர்ச்சி உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறத நோக்கி நம்மளோட எண்ணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உள்ள நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்களே வந்து அந்த சமூக புத்தகங்கள் இருந்தது. கொஞ்சம் நம்ம சமூக சிந்தனை உள்ள ஆட்கள் கூடவே தொடர்புகள் இருந்துட்டு இருந்தது.
நீங்கள் நிறைய அமைப்புகளில் இருக்கிறீங்க இல்லைங்களா? ம் ம்
ஆமாங்கண்ணா, ஆமாங்க. நம்ம வந்து அப்துல் கலாமுடைய ட்ரீம் 20 பசுமை இயக்கம்ல இருக்கிறோம்.
ம்
அப்புறம் சிஆர்என்கள் ரத்த தான அமைப்பில் இருக்கிறோம்.
ம்.
அப்புறம் வனத்துக்குள் திருப்பூரில் நம்மளுடைய பங்களிப்பு முடிஞ்ச அளவுக்கு பண்ணிகிட்ருக்குறோம். அதுபோக வந்து நான் பிறந்த ஊர், நான் படித்த பள்ளி, அதுக்கெல்லாம் கொஞ்சம் என்னால் முடிந்த ஒரு அரசு பாராட்டுற அளவுக்கே வந்து நம்ம செஞ்சுருக்கிறேன். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நம்மளால் என்ன அந்த ஊருக்காக செய்ய முடியுதோ அந்த பள்ளிக்கெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். ஏன் அப்படின்னா இந்த சமூக இயக்கங்கள் எல்லாம் போகையில் நிறைய இளைஞர்களை உள்ளே கொண்டுட்டு வர முடியுது. இளைஞர்களுடைய தொடர்புகள் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த
இளைஞர்களுக்கு உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு அவங்கள ஊக்கப்படுத்தவும் முடியுது இல்லையா? நிறைய.
கண்டிப்பாங்கண்ணா. அனுபவங்களை வந்து ஊக்கப்படுத்தியில் வந்து நம்ம பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னாலே வந்து அவிகளுக்கு ஒரு செய்யறதுக்கு ஒரு ஊக்கம் வந்து அதிகமாக வருதுங்க. அதனால் நான் ஆரம்பத்தில் முத முதன்னு வந்து இந்த ட்ரீம் 20 பசுமை அமைப்பில் வந்து சேரையிலேயே வந்து பார்த்தேன்னா, நொய்யல் இருக்கக்கூடிய பேப்பரை ஒரு 2-3 பசங்கள் மட்டும் சேர்ந்து எடுத்து வெளியே போட்டுருக்குறானுங்க.
ம்
யாருன்னே தெரியாத அளவுக்கு அந்த பசங்க யாருன்னே தெரியாது. நான் அதை பார்க்குறேன். பார்த்துட்டு தான் நானாக வெளியே வாலண்டியராக போய் அறிமுகமாகி இப்போ நந்தகுமார், தீபக்கு, கார்த்தி இந்த மாதிரி பசங்க கூட எல்லாம் வந்து பார்க்கையில் அவையெல்லாம் அந்த ஒரு இயக்கமாக அமைச்சு அதை பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்.
அப்புறம் அதில் நம்ம வாலண்டியராக போய் இன்வால்வ் ஆகணும். பின்னாடி ஒவ்வொரு இயக்கத்துலேயுமே வந்து நம்மளாக யாரும் வந்து யாரும் கூப்பிடவே வேண்டாம்.
நீங்களா போய் இன்வால்வ் ஆகுறீங்க. நீங்களாக தான் போவீங்க. அதான்
அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்குது, நல்லதை நோக்கி நடக்குது அப்படிங்கிற வந்து நம்ம போயிடுறோம். அப்படிங்கிற வந்து நம்ம எதை எதிர்பார்த்து போகிறது இல்லைங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்கண்ணா. நம்ம அந்த சமுதாயம் நல்லா இருக்கணும். அப்போ நம்ம க்ரீன் அண்ட் க்ளீன் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். இந்த நாடே வந்து க்ரீனாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறத நோக்கி அதுக்காக வந்து நம்மளோட இனி இருக்கக்கூடிய நாட்கள் வந்து சற்றேறக்குறைய அதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முடிவெடுத்து வச்சுருக்கிறோம்.
நல்ல எண்ணம். உங்களுடைய அந்த எண்ணத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்கள். நிச்சயமாக அது ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு செயல்பாடாக நிச்சயமாக வளரும். கடைசி கேள்வி, எதிர்கால டெக்ஸ்டைல் தொழில்துறையினுடைய ஏற்றுமதி வர்த்தகத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? அதற்கு இன்றைய இளைஞர்களும் வாலிபர்களும் எப்படி தங்களை தயார்படுத்தி கொண்டு இந்த தொழிலில் வளர முடியும், அவர்களும் வளர்ந்து பிறரையும் வளர்க்க முடியும், உங்களுடைய கருத்து என்ன?
மிக அருமையான கேள்விங்கன்னா, ஏன்னா இளைஞர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால ஒவ்வொரு இளைஞனுமே வந்து தொழிலதிபராக வரணும். ஒருத்தர்கிட்ட போய் வேலை செய்கிறத காட்டிலும் வேலை செய்யணும், ஆனால் அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அந்த தொழிலதிபராக வரணும் அப்படிங்கிறதுல குறிப்பாக வந்துங்கன்னா பெண்கள் அப்படி வரணுங்கிறது நான் ரொம்ப விருப்பப்படுறேன். அப்படி ஒரு எண்ணம் உண்டு. இன்றைய இளைஞர்களுக்கு மெயினாக சொல்ல வேண்டியதுன்னா வேகம் முடியாதுங்க. வேகம் வந்து எப்படி அப்படின்னாங்கன்னா, இப்போ ஐடி ஃபீல்டில் இப்போ படிச்சதே போகிறாங்க, ஆனால் கை நிறைய சம்பளம் கிடைக்கும். ஆனால் வேறு துறைகளில் நான் not only textile, எந்த ஒரு துறையிலையுமே வந்து அவ்வளோ வேகமாக வந்து நம்ம பணத்தை பார்க்க முடியாது. ஆனால் அதை விட வந்து இது ஒரு நிரந்தரமான இவியலுடைய பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு வளரக்கூடிய அளவுக்கு வந்து இந்த துறை இருக்கும். ஏன்னா உணவு, உடை, இருப்பிடத்தில் வந்து உடைங்கிறது ரெண்டாவது இடத்துல வந்துடுது. உணவுக்கு அடுத்தது வந்து உடை வந்து இல்லாத மனிதனை இருக்க முடியாது. அந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் வந்து இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து வந்து கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் சிறப்பாக, எல்லா புரிதலோடு வந்து அவசரம் இல்லாமல் வந்துன்னா இன்னும் நம்ம திருப்பூர் வந்து வந்து ரொம்ப நம்மளுடைய நினைக்கிறத விட பல மடங்கு வேகமாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து, ஏன்னா உலக நாடுகளெல்லாம் இன்றைக்கி வந்து திருப்பூரை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. வேறு தொழிலதிபர்கள் கூட எப்படி கொண்டு வந்துடலாம். தொழிலதிபர்கள் இளைஞர்கள் வந்து சரியான தொழிலதிபர்கள் வந்து கண்டிப்பாக வேணுங்க. அடுத்த தொழிலதிபர் அடுத்த ஜென்ரேஷன் இருக்குது.
நிறைய வாய்ப்புகள் இருக்குது டெக்ஸ்டைல் தொழில் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாங்க. அது அதே சமயம் சரியான முறைப்படி அதை உபயோகப்படுத்தி வரணும்.
மிக்க மகிழ்ச்சி.
அதை கூட நான் ஒரு கடைசி பாயிண்ட் வைக்கிறேன்.
ஆ.
இந்த நம்மளுடைய திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் வந்து நல்ல பாலமாக இருந்து முடிஞ்ச அளவுக்கு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த பாலம் அப்படிங்கிற அமைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகி நிறைய கிளஸ்டர்களை வந்து இப்போ திருப்பூருக்கு உருவாக்க வேண்டிய சூழ்நிலை.
ம். ம். ம்.
குறிப்பாக வந்து பார்த்தது அப்படின்னாங்க, ஒரு அக்சசரிஸ் சின்ன லேபிளிருந்து பாலிபேக்கிலிருந்து இன்னுமே வந்து வெளிநாட்டிலிருந்து தருவிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது.
ம். ம்.
அந்த சூழ்நிலையிலெல்லாம் இல்லாமல் நம்ம ஊருக்குன்னு வந்து ஒரு கிளஸ்டர் உருவாக்கி இந்த அக்சசரிஸு
ம். ம். ம்.
அந்த ப்ராசஸினுடைய அந்த அக்சசரிஸ் ப்ராசஸினுடைய அமைப்பு இதையெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மேம்படுத்த வேணும் அப்படிங்கிறது உங்களுடைய இந்த பேட்டி மூலம் ஒரு ஒரு கோரிக்கையை வைக்கிறேங்க நான்.
பேட்டியின் வாயிலாக நீங்கள் இது பண்ணுறீங்க. திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் வந்து நீங்கள் வந்து நீண்டகால உறுப்பினர். அந்த சங்கம் வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கெல்லாம் பங்களித்திருக்கிறது, உறுதுணையாக இருக்கிறது, தற்போதைய அதனுடைய இயக்கங்கள் எப்படி இருக்கிறதுன்னு நீங்கள் கருதுறீங்க?
திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு தனி நிறுவனத்துக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா, அதே சமயம் வந்து இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னாலும் கூட தெரியும், ஒரு குழந்தைகள் வந்து இன்றைக்கி முதல் மார்க் முதல் மதிப்பெண்கள் பெற்ற குழந்தைகளையும் கூட தேர்ந்தெடுத்து ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு ஆக்கப்பூர்வமான அடுத்த வளர்ச்சிக்கு வந்து கொண்டுட்டு போகக்கூடிய முயற்சிகளெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. சமுதாயத்தில் எடுத்துக்கிட்டால் திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் பண்ண வேலைகள் வந்து எண்ணிலடங்கா வேலைகள், எக்கச்சக்கமான வேலைகள் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது தனிப்பட்ட ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கூட அந்தந்த காலகட்டத்துக்கு, அதாவது வந்து இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி வந்து வந்திருக்குது. ஜிஎஸ்டியும் கூட சரியாக முறைப்படி, அதாவது ஒரு இன்வாய்ஸ் கூட சரியாக போட தெரியாமல் அதனால் வந்து பெனால்ட்டி போகிற வழியில் பிடிக்கிறது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்குது. அதுக்கெல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு பிரிவையும் கூப்பிட்டு ஒவ்வொரு மீட்டிங் போட்டு அங்கே வந்துங்க தெளிவுபடுத்தி அந்த மாதிரி அவையிலான முயற்சிகள் ஒவ்வொன்றையும் வந்து திறம்பட செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் திறம்பட செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய நல்ல நேரத்தை தந்து JAYAVEL IMPEX அப்படின்ற ஒரு வெற்றிகரமான பெயரை மூலமாக நீங்கள் நிறைய ஏற்றுமதியிலும் சாதித்து கொண்டு சமூக பார்வையிலும் நீங்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த சமூக ஆர்வலராக இருந்து உங்களுடைய 30 ஆண்டு கால அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். மேலும் மென்மேலும் உங்களுடைய நிறுவனமும் நீங்களும் வளர வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இந்த நல்ல பேட்டியை நிறைவு செய்கிறோம். தங்களுடைய பொன்னான நேரத்தை செலவழித்து எங்களுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு நன்றி. வணக்கம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த சூழ்நிலைக்கு இந்த சேரில் உட்காந்து உங்களுடைய பேட்டி கொடுக்குற அளவுக்கு என்னுடைய தோளோடு தோள் நின்று அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு என்னோட நிறுவன தொழிலாளிகளுக்கும் இதை காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நான் அப்படி ஒவ்வொரு தொழிலாளிகளையும் மதிக்கக்கூடிய ஆள். அதனால் வந்து இந்த இந்த புகழ் எல்லாமே வந்து நீங்கள் என்னை தேடி வந்த புகழ் எல்லாமே வந்து என்னுடைய நிறுவனத்தில் பங்கு கொள்ளும் என்னுடைய நிறுவனத்தில் இருக்கும் அனைத்து தொழிலாளர் நண்பர்களுக்கும் போய் சேரணுங்க இது.
மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சிங்க.
நன்றி. அப்படியே ஆகட்டும்.
நன்றிங்கண்ணா.
நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.